السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الراحم يرحمهم الرحمن ارحموا من في الأرض يرحمكم من في السماء. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும் ஆகுக. ஆமீன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலாரின் மீதும், அன்னலாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இவ்வாகனத்திலே வீற்றிருக்கின்ற இன்னும் வர இருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் ஆகுக. ஆமீன். நாடெங்கும் வெறுப்பு பிரச்சாரம் பரவிக் கொண்டிருக்கின்றன. வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்கிறார்கள் இஸ்லாத்திற்கு எதிராக. ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்கிறார்கள் இஸ்லாத்திற்கு எதிராக. ஆனால் அவர்களுக்கு இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாது, குர்ஆன் என்றால் என்னவென்று தெரியாது, ஹதீஸ் என்றால் என்னவென்று தெரியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் இஸ்லாத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். இல்லாத கருத்துக்கள் எல்லாம் இஸ்லாத்தின் மீது திணிக்கிறார்கள். அதில் ஒரு கருத்து தான் இஸ்லாம் ஜீவகாருண்யம் பேணுவதில்லை என்பதாக கூறுகிறார்கள். ஜீவகாருண்யம் என்றால் என்ன? உயிரினங்களின் மீது இரக்கம் காட்டுவது. இஸ்லாம் உயிரினங்களின் மீது இரக்கம் காட்டுவதற்கு சொல்லவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாத மார்க்கம் என்பதாக பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் இஸ்லாத்தின் மீது இல்லாத கருத்துக்களை திணிக்கிறார்கள்.
உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே உயிரினங்களின் மீது எவ்வாறு இரக்கம் காட்ட வேண்டும் என்று தெல்ல தெளிவாக பாடம் எடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஜீவ காருண்யத்தை பற்றி பேசக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதை பற்றி குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார் அவர்கள் சஹாபாக்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எவ்வாறு உயிரினங்களோடு பழக வேண்டும் என்பதாக பாடம் எடுத்திருக்கிறார்கள். இந்த உயிரினங்கள் மீது இரக்கம் காட்டுவதை பற்றி கூறும் பொழுது பெருமானார் அவர்கள் இரண்டு பெண்மணிகளை உதாரணம் காட்டுகிறார்கள். ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் விபச்சாரத்திலேயே ஈடுபட்ட ஒரு பெண், இரண்டாவதான ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நல் அமலிலே ஈடுபட்ட ஒரு பெண். தன் வாழ்நாள் முழுவதும் விபச்சாரத்திலே ஈடுபட்ட பெண், அதை வைத்து வருமானம் ஈட்டிய பெண் ஒரு காட்டு வழியை செல்கிறார். ஒரு நாயை பார்க்கிறார். அந்த நாய் தாகத்தின் காரணமாக காட்டில் தண்ணீர் கிடைக்காமல் ஈர மண்ணை நக்கிக் கொண்டிருந்தன. அந்த நாயை பார்த்து இறக்கப்பட்ட அந்த விபச்சாரி தன்னுடைய ஆடையை கழற்றி தன்னுடைய கால் உரையிலேயே கற்றி கிணற்றில் இறங்கி நீர் எடுத்து அந்த நாயிற்கு புகட்டினார். இந்த இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த விபச்சாரி பெண்மணிக்கு சுவனத்தை கொடுத்தான் என்பதாக பெருமானார் அவர்கள் உதாரணம் காட்டுகிறார்கள். இரண்டாவதான ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நல்ல அமலிலேயே ஈடுபட்ட அந்த பெண் ஒரு பூனையை கட்டி போட்டு அந்த பூனைக்கு உணவு தராமல் அந்த பூனை பசியிலே இறந்துருச்சு. இந்த பெண்மணி பூனையின் மீது இரக்கம் காட்டாததினால் அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணியை நரகத்தில் புகுத்தினான் என்பதாக உதாரணம் காட்டுகிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார்கள். இரக்கம் காட்டினால்தான் சொர்க்கம், இரக்கம் காட்டாவிட்டால் நரகம் என்று தெல்ல தெளிவாக கூறினார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அர்-ராஹிமு யர்ஹமுஹுமுர் ரஹ்மானு, இரக்கம் காட்டுபவரின் மீது ரஹ்மான் இரக்கம் காட்டுகிறான். எனவே இர்ஹமு மன் ஃபில் அர்லி, இந்த பூமியில் உள்ளவர்கள் மீது, உயிரினங்களின் மீது இரக்கம் காட்டுங்கள். யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானில் உள்ள ரஹ்மான், வானில் உள்ள இறைவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு உயிரிகளோடு எவ்வாறு நடக்க வேண்டும் என்று சொல்லி தந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அல்லவா? நபிகள் பெருமானார் கூறுகிறார்கள், வறண்ட பகுதியில் பிரயாணம் செய்தால் உங்களுடைய ஒட்டகத்தை நீங்கள் வேகப்படுத்துங்கள், விரைவுபடுத்துங்கள். காரணம், நீங்கள் காலதாமதம் செய்தால் வறண்ட பகுதியில் நீர் இருக்காது, உணவு இருக்காது, நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள், அந்த ஒட்டகம் சிரமப்படும் என்பதாக ஒரு ஒட்டகத்தின் சிரமத்தை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பிரயாணத்திற்காக சென்றால் நீங்கள் தொழுகைக்காகவோ அல்லது சுய தேவைக்காகவோ இறங்கினால் அந்த இடத்தில் நீங்கள் சுமையை, ஒட்டகத்தின் மீது உள்ள சுமைகளை எல்லாம் இறக்கி விடுங்கள். காரணம், நீங்கள் தொழுவீர்கள் நிம்மதியாக, அந்த ஒட்டகம் சுமையை வைத்து சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் அவர்கள்.
இந்த உலகத்திலேயே ஒரு ஒட்டகத்தினுடைய சிரமத்தை கூட மதித்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அல்லவா? நீங்கள் பசுமையான பகுதியில் சென்றால், அதை தொடர்ந்து கூறுகிறார்கள் பெருமானார் அவர்கள், பசுமையான பகுதியில் சென்றால் அதனுடைய உரிமையை தாருங்கள், அதை அவிழ்த்து விடுங்கள், அது நன்றாக மேயட்டும். ஒரு உரிமையை, ஒட்டகத்தின் உரிமையை கூட மதிக்கின்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இன்றைய அரசாங்கத்திலே நாம் பார்க்கின்றோம் அல்லவா, ஒரு மனிதனுக்கு உண்டான உரிமையை கூட தருவதற்கு மறுக்கின்றது இந்த அரசாங்கம் எல்லாம். ஆனால் ஒரு உயிரினத்தினுடைய உரிமையை கூட எவ்வாறு தெளிவாக கற்றுத் தந்திருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். ஒரு பிராணி அறுக்கும் பொழுது மற்ற பிராணி பார்க்கும் வகையில் அறுக்கக்கூடாது. ஏனென்றால் அதை பார்த்து நம்மளையும் இப்படி அறுத்துற போறாங்க என்று அந்த மற்ற பிராணி பயப்படும். ஒரு பிராணியின் பயத்தை கூட பொருட்படுத்திய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். விஷ ஜந்துவாக இருந்தாலும் அந்த விஷ ஜந்துக்களின் மூலியமாக மனிதனுக்கும் பயன் இல்லை, வனவிலங்குகளுக்கும் பயன் இல்லை. இருந்தாலும் அந்த விஷ ஜந்துவை நீங்கள் கொல்லும் போது அதனை கொடூரமாக துடிக்க துடிக்க கொல்லக்கூடாது என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொந்தரவு தருகிறது, அதன் மூலியமாக பயனில்லை, இருந்தாலும் அதனுடைய மரணத்தை எவ்வாறு தீர்மானம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்றைய காலத்தில் அரபுலகத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. அம்பெறிந்து பழகுவதற்காகவோ அதை ஈட்டி எறிந்து பழகுவதற்காகவோ ஒரு ஆடையோ ஒரு மாடை ஏதோ விலங்கையோ பறவையோ குறிவைத்து பழகுவார்கள். இவ்வாறு பழகிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நபிகள் பெருமானார் அவர்கள் வருகிறார்கள். நீங்கள் குறிவைத்து பழகுவதற்காக வேண்டி ஒரு உயிரை நீங்கள் தொந்தரவு செய்கிறீர்கள், இவ்வாறு செய்யக்கூடாது என்று தடுத்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் சேவலை திட்டாதீர்கள், ஏனென்றால் அது உங்களை தொழுகைக்காக வேண்டி எழுப்பி விடுகிறது, உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு வசதியும் சரி, நீங்கள் திட்டக்கூடாது என்று தடுத்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரபு உலகத்திலேயே மிகப்பெரிய மருத்துவர் அதில் அப்துல் ரஹ்மான் பின் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரபு உலகத்திலேயே மிகப்பெரிய மருத்துவர். அவர் பெருமானாரிடத்திலே வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன். யா ரசூலல்லாஹ், நான் சூடான நீரிலே சூடான மருந்திலே தவளையை முக்கி சாப்பிடலாமா என்று கேட்டார்கள். அதற்கு அப்துல் ரஹ்மான் பின் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சூடான பொருளிலே தவளையை முக்கி சாப்பிடுகிறே, ஒரு உயிரினை முக்கி சாப்பிடுகிறீர்களே, உங்களுக்கு இரக்கம் இல்லையா என்று கேட்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். சூடான பொருளிலே உயிரை முக்க கூடாது என்று தடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துல் ரஹ்மான் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றார்கள், நாங்க வந்து எறும்பு எரிச்சிட்டு இருந்தோம், எறும்பு கூட்ட நெருப்போடு எரிச்சு கொண்டிருக்கிறோம். அதை பார்த்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார் அவர்கள் நெருப்பை வைத்து எரிப்பதற்கு இறைவனை தவிர வேறு எவனுக்கும் உரிமை இல்லை என்பதாக தடுத்தார்கள். ஒரு உயிரை நீங்கள் நெருப்பை வைத்து எரிக்கக்கூடாது என்று அன்றைய இஸ்லாம் சட்டம் போட்டது.
இன்றைய பக்ரீத் வந்துட்டா போதும், இஸ்லாமியர்கள் எல்லாம் ஆடு மாடை அறுக்கிறார்கள், இரக்கம் இல்லை அவர்களுக்கு, துடிக்க துடிக்க கொள்கிறார்கள் என்பதாக என்னவெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் ஜெர்மனியில் ஹேனோவர் யூனிவர்சிட்டியில வில்லியம் சூசே கூறுகிறார், மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் கூறுகிறார், இஸ்லாமிய முறைப்படி அறுத்தால் தான் அது இறக்கும் போதும் மிகவும் வலி இல்லாமல் இறக்கும், மற்ற முறைப்படி அறுத்தால் அது வலியோடு தான் இறக்கும். நீங்கள் இஸ்லாமிய முறைப்படி அறுங்கள் என்பதாக அமெரிக்கா கவுன்சிலில் சட்டம் போடப்பட்டது. நீங்கள் உயிரை அறுத்தால் இஸ்லாமிய முறைப்படிதான் அறுக்க வேண்டும். இதற்காக தான் இதுதான் 1400 வருஷத்துக்கு முன்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்னல்லாஹ கத்தபல் இஹ்சான அலா குல்லி ஷை. நீங்கள் ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் உபகாரம் செய்ய வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். ஃபைஸா தபஹ்தும் ஃபஅஹ்சினு ஸிப்ஹா. நீங்கள் அறுத்தாலும் அழகிய முறையில் அறுக்க வேண்டும். ஃபைஸா கதல்தும் ஃபஅஹ்சினு கித்லா. நீங்கள் குற்றவாளியை கொலை செய்தாலும் அதனை அழகிய முறையில் நீங்கள் கொலை செய்ய வேண்டும். தொடர்ந்து சொன்னாங்க, வல்யுஹித்த அஹதுக்கும் ஷஃபரதஹு வல்யுஹித் தபீஹதஹு. நீங்கள் ஒரு பிராணியை அறுக்க செல்கிறீர்கள், உங்களுடைய கத்தியை கூர்மையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், செனை போன கத்தியை வைத்து அதற்கு தொந்தரவு தராதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எத்தனை எத்தனை விஷயங்கள் கூறப்படுகிறது. இஸ்லாத்தில் ஜீவ காருண்யம் இல்லை என்பதாக தவறான பிரச்சாரம் செய்கிறார்கள். ஜீவ காருண்யம் இஸ்லாத்தில் பேணப்படவில்லை என்றால் குர்ஆனிலே எத்தனை வசனங்கள் உள்ளன ஜீவ காருண்யத்தை பற்றி? குர்ஆனிலே மிகப்பெரிய சூரா சூரத்துல் பக்கரா, அதற்கு பெயர் சூரத்துல் பக்கரா, பசுமாடு. ஜீவ காருண்யத்தை பேணவில்லை என்றால் ஏன் இவ்வளவு பெரிய சூறாவிற்கு ஒரு விலங்குகளுடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? அன்பால், கால்நடை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கால்நடையோடு எவ்வாறு பழக வேண்டும், எவ்வாறு பழகக்கூடாது, எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொன்னானே குர்ஆனிலே. இதை பார்த்து இவர்கள் மனசாட்சி இல்லாமல் கூறுகிறார்கள் இஸ்லாத்தில் ஜீவ காருண்யம் பேணுதல் என்பதாக. இரக்கம் காட்டினால் ரஹ்மான் இரக்கம் காட்டுவார் என்பதாக சொன்ன நபிமொழி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இரக்கத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வின் இரக்கத்தை பெற்று ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.